டிரீம் 11 விலகல் எதிரொலியால் ஆசிய கோப்பை போட்டியில் ஸ்பான்சர் இல்லாத சீருடை அணிந்து இந்திய வீரர்கள் விளையாடுவார்கள் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதேவேளையில் புதிய ஸ்பான்சரை பிடிக்க இந்திய கிரிக்கெட் வாரியம் தீவிரம் காட்டி வருகிறது. பணம் செலுத்தி விளையாடப்படும் ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு தடை விதிக்கும் வகையில் இணையவழி விளையாட்டு மேம்பாட்டு மற்றும் ஒழுங்குமுறை சட்ட மசோதாவை மத்திய அரசு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றியது. இதன் மூலம் மத்திய அரசு ஆன்லைன் சூதாட்ட செயலிகளுக்கு எதிராக புதிய கடுமையான சட்டங்களை அமல்படுத்தியதை தொடர்ந்து பல்வேறு மாநிலங்களிலும் ஆன்லைன் சூதாட்ட விளையாட்டுகள் தடை செய்யப்பட்டுள்ளன. டிரீம் 11 நிறுவனம் ஃபேண்டசி ஸ்போர்ட்ஸ் என்ற பெயரில் செயல்பட்டாலும் ஆன்லைன் சூதாட்டத்தின் ஒரு வடிவமாகவே பார்க்கப்படுகிறது. மத்திய அரசு கொண்டு வந்த புதிய சட்டங்களின் எதிரொலியாக இந்திய கிரிக்கெட் அணியின் ஸ்பான்சர்ஷிப்பில் இருந்து விலகியது. இந்திய கிரிக்கெட் அணியின் ஜெர்சியில் ஒரு ஆன்லைன் சூதாட்ட நிறுவனத்தின் லோகோ இருப்பது விளையாட்டு வீரர்களுக்கும் பிசிசிஐக்கும் நெறிமுறை சார்ந்த சிக்கல்களை ஏற்படுத்தியது. பொது அழுத்தம் காரணமாக டிரீம் 11 தானாகவே ஸ்பான்சர்ஷிப்பில் இருந்து விலகியிருக்கிறது. இந்திய கிரிக்கெட் அணியின் முதன்மை ஸ்பான்சராக இருந்த டிரீம் 11 நிறுவனம் கடந்த 2023 ஜூலை மாதம் ஒப்பந்தம் செய்தது. கடும் போட்டிக்கு மத்தியில் 358 கோடிக்கு இடையே ஸ்பான்சரை கைப்பற்றியது. ஒப்பந்தம் செய்யப்பட்ட காலத்தை விட முன்னதாகவே அந்த நிறுவனம் விலகியதால் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் புதிய ஸ்பான்சரை தேடி வருகிறது. மேலும் புதிய ஸ்பான்சரை 450 கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் செய்ய பிசிசிஐ திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கான ஒப்பந்தம் அதாவது 2028 வரை 3 ஆண்டுகள் இருக்கும். டிரீம் 11 வழங்கிய தொகையை விட அதிகமான தொகையை பெற கிரிக்கெட் வாரியம் திட்டமிட்டுள்ளது. குறிப்பாக இருதரப்பு போட்டிக்கு 3.5 கோடி ரூபாயும் ஐசிசி மற்றும் ஆசிய போட்டிகளுக்கு 1.5 கோடி ரூபாயும் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர் தொடங்க இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில் இந்திய அணி வீரர்கள் ஸ்பான்சர் இல்லாத சீருடையை அணிந்து விளையாடுவார்கள் என தகவல் வெளியாகியுள்ளது.